இன்றைய உலகத்தில் பணம் சம்பாதிப்பது அனைவருக்கும் அவசியமான ஒன்று. ஆனால் பெரும்பாலானவர்கள் தங்கள் கனவுகளை நிறைவேற்றுவதற்கோ அல்லது தொழிலை ஆரம்பிக்குவதற்கோ கடனில் சிக்கிக் கொள்கிறார்கள். வங்கிக் கடன், தனியார் நிதி, கிரெடிட் கார்டு கடன் போன்றவற்றின் மூலம் பணம் பெற்று முயற்சிகளை ஆரம்பிப்பவர்கள் பெரும்பாலும் கடன் சுமையால் வாட்டமடைகிறார்கள். வாழ்க்கையின் பெரும் பகுதி கடன் அடைப்பதிலேயே கழிகிறது. இதனால் மன அழுத்தம், குடும்ப பிரச்சனைகள், பொருளாதார சிக்கல்கள் ஆகியவை அதிகரிக்கின்றன. உண்மையில் கடனின்றி கூட பணம் சம்பாதிக்க பல வழிகள் உள்ளன. அதற்கு தேவையானது புத்திசாலித்தனமான யோசனைகள், கடின உழைப்பு மற்றும் பொறுமை மட்டுமே. கடன் இல்லாமல் வருமானம் ஈட்டும் பல்வேறு வழிகளை நம் சூழ்நிலைக்கு ஏற்ப தேர்ந்தெடுத்தால் வாழ்க்கையை சுதந்திரமாகவும் மனநிறைவுடனும் நடத்த முடியும். கடனின்றி வருமானம் ஈட்டுவதற்கான முதல் வழி திறமைகளை பயன்படுத்துவதே. ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மையான திறமை ஒன்று இருக்கும். யாருக்காவது சமையல் சிறப்பாக தெரியலாம், யாருக்காவது கலை, இசை, ஓவியம், எழுதுதல், பேசுதல் போன்ற திறமைகள் இருக்கலாம். இந்த திறமைகளை பயன்படுத்தி சேவையை வழங்கி பணம் சம்பாதிக்கலாம். உதாரணமாக, வீட்டிலிருந்தபடியே ஆன்லைன் டியூஷன், சமையல் வகுப்பு, கைவினை பொருள் விற்பனை போன்றவற்றை ஆரம்பிக்கலாம். இவற்றுக்கு தொடக்க முதலீடு மிகவும் குறைவாக இருக்கும், கடன் எடுக்க வேண்டிய அவசியமில்லை. அடுத்ததாக, இன்றைய காலத்தில் டிஜிட்டல் உலகம் பெரும் வாய்ப்புகளை திறந்து வைத்திருக்கிறது. யூடியூப், பேஸ்புக், இன்ஸ்டாகிராம் போன்ற சமூக வலைத்தளங்கள் ஒருவரின் திறமையை உலகம் முழுவதும் காட்டிக் கொடுக்கின்றன. வீடியோக்கள், பிளாக்கள், பாடல்கள், குறும்படங்கள் போன்றவற்றை உருவாக்கி பகிர்ந்து கொண்டு பணம் சம்பாதிக்கலாம். ஆரம்பத்தில் அதிக வருமானம் இல்லாவிட்டாலும் தொடர்ந்து நல்ல தரமான உள்ளடக்கத்தை வழங்கினால் பார்வையாளர்கள் அதிகரித்து விளம்பரங்கள் மற்றும் ஸ்பான்சர்ஷிப்புகள் மூலம் நல்ல வருமானம் கிடைக்கும். இது கடன் இல்லாமல் சாத்தியமான மிகச்சிறந்த வழிகளில் ஒன்று. சிறு அளவிலான தொழில்கள் கூட கடனின்றி செய்யக்கூடியவை. வீட்டிலிருந்து சாம்பார் பொடி, மிளகாய் பொடி, பசும்பால், தயிர் போன்ற அன்றாட உணவுப் பொருட்களை தயாரித்து விற்கலாம். ஆரம்பத்தில் நம் அக்கம் பக்கத்திலிருந்தே வாடிக்கையாளர்களை பெறலாம். மெதுவாக தரத்தை பேணிக் கொண்டு விரிவாக்கினால் நல்ல வருமானம் கிடைக்கும். அதேபோல் துணி அலங்காரம், அழகு சாதன சேவை, குழந்தைகள் பராமரிப்பு மையம், தையல் வேலை போன்ற சேவைகள் கூட குறைந்த முதலீட்டில் துவங்கி நல்ல வருமானத்தை தரும். ஃப்ரீலான்சிங் என்பது இன்றைய இளைஞர்களுக்கான முக்கியமான வருமான வாய்ப்பாகும். கணினி மற்றும் இணையம் மட்டுமே இருந்தால் உலகம் முழுவதும் உள்ள வாடிக்கையாளர்களுக்கு சேவையை வழங்கலாம். உள்ளடக்க எழுத்து, கிராபிக் டிசைன், வலைத்தளம் உருவாக்கம், டிஜிட்டல் மார்க்கெட்டிங், மென்பொருள் உருவாக்கம் போன்ற துறைகளில் ஆயிரக்கணக்கான வேலை வாய்ப்புகள் உள்ளன.
அப்வர்க், ஃபைவர், ஃப்ரீலான்சர் போன்ற தளங்கள் மூலம் எந்த முதலீட்டுமின்றி வேலை செய்து வருமானம் ஈட்டலாம். கடன் இல்லாமல் வருமானம் ஈட்டுவதற்கான மற்றொரு வழி விவசாயம் மற்றும் இயற்கை சார்ந்த முயற்சிகள். குறைந்த நிலப்பரப்பிலேயே காய்கறி, பழம், கீரை போன்றவற்றை வளர்த்து விற்பனை செய்தால் நல்ல வருமானம் கிடைக்கும். இன்று ஆர்கானிக் உணவுப் பொருட்களுக்கு அதிக தேவை உள்ளது. வீட்டுத் தோட்டம், கூரையில் விவசாயம், குரோ காப்பின் போன்ற முறைகள் மூலம் அதிக முதலீடு இல்லாமல் நல்ல வருமானம் ஈட்டலாம். பசும்பாலாடை, கோழி, ஆடு, மீன் வளர்ப்பு போன்ற சிறிய அளவிலான தொழில்களும் குறைந்த செலவில் துவங்கி அதிக வருமானம் தரும். மறுசுழற்சி மற்றும் மறுபயன்பாடு சார்ந்த தொழில்களும் கடனின்றி வருமானம் தரக்கூடியவை. வீணாகும் காகிதம், பிளாஸ்டிக், உலோகம் போன்றவற்றை சேகரித்து மறுசுழற்சி மையங்களுக்கு கொடுத்தாலும் கூட வருமானம் கிடைக்கும். அதேபோல் பழைய பொருட்களை புதிதாக மாற்றி விற்பனை செய்வதும் நல்ல தொழில் வாய்ப்பு. சுற்றுச்சூழல் பாதுகாப்பும் செய்யலாம், அதே நேரத்தில் வருமானமும் கிடைக்கும். கற்றல் மற்றும் கல்வி சார்ந்த சேவைகளும் மிகப்பெரிய வாய்ப்பு. இன்று போட்டித் தேர்வுகளுக்கு மாணவர்கள் அதிகமாக தயாராகிறார்கள். இதற்காக ஆன்லைன் வகுப்புகள், தனிப்பட்ட டியூஷன், கையேடுகள் உருவாக்கம் போன்றவற்றை வழங்கலாம். ஒருவருக்கு தெரிந்த பாடங்களை எளிமையாக கற்பிப்பதன் மூலம் முதலீடு இல்லாமல் பெரிய வருமானம் ஈட்டலாம். மேலும் வீட்டில் இருந்தபடியே ஆன்லைன் விற்பனை செய்யும் வாய்ப்புகளும் உள்ளன. அமேசான், பிளிப்கார்ட், மீஷோ போன்ற தளங்கள் மூலம் தங்கள் தயாரிப்புகளை விற்பனை செய்யலாம். Drop shipping, print on demand போன்ற முறைகள் மூலம் எந்த முதலீட்டுமின்றி வியாபாரம் செய்ய முடியும். வாடிக்கையாளர் ஆர்டர் செய்த பிறகே பொருள் அனுப்பப்படும். இதனால் கையிருப்பு வைத்திருக்கும் சுமை இருக்காது. முக்கியமாக கடனின்றி வருமானம் ஈட்ட விரும்புகிறவர்களுக்கு பொறுமையும் சீரான முயற்சியும் அவசியம். ஆரம்பத்தில் வருமானம் குறைவாக இருந்தாலும் தொடர்ந்து முயற்சி செய்தால் மெதுவாக வளர்ச்சி காணலாம். தொழிலில் நம்பிக்கை, திறமையில் ஆர்வம் மற்றும் வாடிக்கையாளர்களின் நம்பிக்கையை பெறும் திறமை இருந்தால் பெரிய முதலீடு அல்லது கடன் எதுவும் தேவையில்லை. இவ்வாறு கடன் எடுக்காமல் பல வழிகளில் வருமானம் ஈட்ட முடியும். இன்றைய உலகம் திறமைகளை மதிக்கும் உலகமாக மாறியுள்ளது. யார் அதிகமாக உழைக்கிறார்களோ, யார் புதிய யோசனைகளை கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு எப்போதும் வாய்ப்புகள் அதிகம். கடனின்றி வாழ்வதனால் கிடைக்கும் மன அமைதியும் சுதந்திரமும் எந்த அளவிற்கும் மதிப்பிட முடியாத செல்வமாகும். எனவே வாழ்க்கையே கடனில் சிக்காமல் சுதந்திரமாக வாழ விரும்புகிறவர்கள் தங்கள் திறமைகளை வெளிக்கொணர்ந்து சிறு முயற்சிகளைக் கொண்டு தொடங்கி பொறுமையுடன் முன்னேற வேண்டும். சிறிய முயற்சிகள் பெரும் வெற்றிகளுக்கான படிக்கட்டுகள் என்பதை மனதில் கொண்டு கடனின்றி வருமானம் ஈட்டும் பழக்கத்தை வளர்த்துக் கொண்டால் வாழ்க்கை வளமிக்கதாய் நிம்மதியானதாய் மாறும்.